Hello hi Tamil Samugan யூடியூப்லேருந்து நான் உங்கள் கார்த்திக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கூறப்படும் கருத்துக்கள் அனைத்தும் எனது சொந்த கருத்துக்கள் மட்டுமே. This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping app. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிசர்வ் வங்கியை பற்றி இப்போ பார்ப்போம். ரிசர்வ் வங்கியின் முக்கிய முக்கிய பங்கு மற்றும் பரவலான வேலைப்பாடுகள். இந்த கட்டுரையில் இந்திய ரிசர்வ் வங்கியின் வரலாறு, அதன் முக்கிய பணி, பொருளாதாரத்தில் தாக்கம், இன்று சந்திக்கும் சவால்கள் மற்றும் எதிர்கால நோக்கங்கள் போன்றவற்றை ஆழமாக பார்ப்போம். பகுதி ஒன்று, பரிச்சயம். இந்திய ரிசர்வ் வங்கியின் வரலாறு. இந்தியாவின் மைய வங்கியான ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ரிசர்வ் வங்கி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலின் கீழ் நிறுவப்பட்டது. இதன் தொடக்கத்தில் இது தனியார் மைய வங்கியாக இயங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய அரசு இதை தேசியமயமாக்கியது. இதன் மூலம் மொத்த வங்கியின் கூட்டமைப்பு கட்டமைப்பு மற்றும் தேஸ் மத்திய அரசின் கீழ் வந்தது. செயல் முக்கிய செயல்பாடுகள்: நாணய திட்ட நிர்வாகம், வங்கியின் கட்டுப்பாடு, வளர்ச்சி இலக் இலக்குகளை அடைவது, சர்வதேச நிதி ஒழுங்குமுறை. இந்த வங்கியின் அடிப்படை நோக்கம் நாணய ஸ்திரத்தன்மையை பாதுகாத்தல் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தை ஊக்குவித்தல் ஆகும். ஒன்று ஒன்று பகுதி ஒன்று இரண்டு நிறுவலின் நோக்கங்கள். ஒன்று, நாணய ஸ்திரத்தன்மை. இந்திய பொருளாதாரம் திடமாகவும் நாணயத்தின் மதிப்பு நிலைத்தன்மையாகவும் இருப்பதை உறுதி செய்தல். இரண்டு, நிதி வளர்ச்சி. கிராமப்புற மற்றும் நகர்ப்புற மக்களுக்கான நிதி சேவைகளை விரிவுபடுத்துதல். மூன்று, நிர்வாக விநியோகத்தின் சமநிலை. பணவீக்கம் மற்றும் பண சுருக்கத்தை சமநிலைப்படுத்துதல். ஒன்று, ரிசர்வ் வங்கியின் சட்டப்பூர்வ அடிப்படை. ரிசர்வ் வங்கி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு இந்திய இது ரிசர்வ் வங்கியின் செயல்பாடுகளுக்கான சட்டப்பூர்வ நட அடிப்படையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் கீ ஆண்டு வங்கி ஒழுங்குமுறை சட்டம் வணிக வங்கிகளின் மீது கட்டுப்பாடு செலுத்தவும் பாதுகாப்பான வங்கித்துறையை நிலைப்படுத்தவும் பயன்படும். பகுதி இரண்டு, செயல்பாடுகள். நாணய கொள்கை. இந்தியாவின் மொத்த பொருளாதாரத்தின் மீது இந்திய இதன் முக்கிய பங்கு உள்ளது. முக்கிய அம்சங்கள்: நாணய வட்டி விகிதங்கள், ரிசர்வ் வங்கியின் ரெப்போ விகிதம், ரிவர்ஸ் ரெப்போ விகிதம் போன்றவற்றை நிர்ணயித்து பணவீக்கம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. பணவீக்கம் நாட்டு மக்களுக்கு பொருளாதார சரிவுக்கு எதிராக பாதுகாப்பு வழங்கும் விதமாக பணவீக்கத்தை கட்டுப்படுத்துதல். உதாரணம், ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கோவிட் பத்தொம்போது காலகட்டத்தில் ரிசர்வ் வங்கி தனது ரெப்போ விகிதத்தை நாலு சதவீதத்துக்கும் கீழே குறைத்தது பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிறதுக்காக. இரண்டு பகுதி இரண்டு, வங்கி கட்டுப்பாடு. முக்கிய அம்சங்கள்: வங்கி வணிக வங்கிகளின் ஆய்வு, வங்கிகளின் ஆரோக்கியம் மற்றும் நிதிநிலை குறித்து கண்காணிப்பது, நிதி பாதுகாப்பு, வங்கிகளின் பொ பொதுமக்களின் சேமிப்புகளை பாதுகாக்க டெபாசிட் இன்சூரன்ஸ் வழங்கல். உதாரணம், பஞ்சாப் நேஷனல் வங்கி பிஎன்பி மோசடி வழக்கு வெளியிடப்பட்ட போது ஆர்பிஐ வங்கிகளின் செயல்பாடுகளை மே மேலும் தீவிரமாக கண்காணிக்க தொடங்கியது. மூன் பகுதி இரண்டில் மூன்று, சர்வதேச விகித கட்டுப்பாடு. முக்கிய பணி: மாற்று விகித கட்டுப்பாடு, அமெரிக்க டாலருக்கு எதிராக இந்திய ரூபாயின் மதிப்பை சமநிலைப்படுத்துதல். வெளிநாட்டு நாணய இருப்பு கையிருப்பு. இந்தியாவின் வெளிநாட்டு கையிருப்பு டாலர் அறநூறு பில்லியனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரம் வரை பாது பராமரிக்கிறது. தாக்கம்: சர்வதேச சந்தையில் இந்தியாவின் நம்பகத்தன்மை உயர்வு மற்றும் எஃப்ஐஐ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்களை ஈர்த்தல். பகுதி மூன்றில் பொருளாதாரத்தில் தாக்கம். பகுதி மூன்றில் நாணய கொள்கையின் தாக்கம், பணவீக்கத்தை குறைப்பதில் பங்கு. Reserve bank of India R B I வங்கி வட்டி விகிதங்களை மாற்றி அமைத்து பொருளாதாரத்தில் பணத்தின் அளவை கட்டுப்படுத்துகிறது. உதாரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியை சமாளிக்க மொத்தமாக ஐம்பது பில்லியன் டாலர் பொருளாதாரத்திற்கு திருப்பிவிடப்பட்டது. மூன்றில் இரண்டு, வளர்ச்சியில் பங்கு. கிராமப்புற வளர்ச்சி திட்டங்கள். பிரதான் மந்திரி தன் ஜன்தனா யோஜனா திட்ட போன்ற திட்டங்களில் பங் பங்கெடுத்தல். மைக்ரோ நிதி நிறுவனங்களுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் வழங்குதல். மூன்றில் இரண்டு சர்வதேச நிலை. ஆர்பிஐ ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க் போன்ற அமைப்புகளுடன் இணைந்து இந்தியாவை சர்வதேச சந்தைகளில் பொருளாதார மையமாக மாற்ற உதவுகிறது. பகுதி நான்கு சவால்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள். நான்கு ஒன்று பகுதி சவால்கள். டிஜிட்டல் நாணய மாற்றங்கள். தற்போது இந்தியாவில் கிரிப்டோ கரன்சிகளின் வளர்ச்சி ஆர்பிஐக்கு புதிய சவால்களை உருவாக்கி வருகிறது. முறைசாரா நிதி நிறுவனங்கள். சில முறைசாரா நிதி நிறுவனங்கள் மோசடியில் ஈடுப ஈடுபடுவதை க கண்டறிவது சில சிக்கலான செயல். எதிர்கால திட்டங்கள். டிஜிட்டல் ரூபாய் அறிமுகம். R B I central bank of digital currency அறிமுகம் செய்த அறிமு அறிமுகம் மூலம் முழுமையான டிஜிட்டல் பொருளாதாரத்தை நோக்கி செல்ல திட்டமிடுகிறது. குளோபல் பங்குதாரர் ஆகும் இலக்கு. பர்முடா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளின் நிதி ஒழுங் ஒழுங்குமுறை ஒப்பந்தங்களை மேற்கொள்ள த திட்டமிடுவது. பகுதி ஐந்து முடிவுரை. இந்திய ரிசர்வ் வங்கி இந்தியாவின் பொருளாதார இயக்கத்தில் முக்கிய பங்காற்றி வருகிறது. ஒன்று தனித்துவம். நாணயத்தினை நிர்வகித்து பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிறது. இரண்டு நிலைத்தன்மை. பல சவால்களை எதிர்கொண்டு எதிர்கால வளர்ச்சிக்கான வழிகளை அமைக்கிறது. இந்த நிதி அமைப்பு நாடு மட்டுமின்றி சர்வதேச அளவிலும் நம்பகத்தன்மை பெற்ற அமைப்பாக திகழ்கிறது.